ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை யாத்திராகம புஸ்தகத்திலே முப்பத்தி நாலாவது அதிகாரத்திலே பத்தாவது வசனம், உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. பாருங்க, கர்த்தர் நம்மோடு கூட இருந்து மிகப்பெரிய காரியங்களை செய்ய போகிறார். அதுதான் இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு கூட கொடுக்கிற வார்த்தை. என்ன பெரிய காரியங்களை செய்ய போகிறார் பாருங்க. வேதத்தில் வாசிக்கிற போது இந்த பகுதியிலே மோசேயோடு கர்த்தர் பேசுகிறார். என்ன தெரியுமா சொல்லுகிறார்? உன்னோடு ஒரு உடன்படிக்கை செய்கிறேன் என்று சொல்லுகிறார். பாருங்க, ஆண்டவருக்கு ஒரு பெயர் இருக்கிறது, உடன்படிக்கையின் தேவன் என்று சொல்லி. கர்த்தர் ஆபிரகாமோடு உடன்படிக்கை செய்தார். அதுக்கப்புறமா ஈசாக்கோடு உடன்படிக்கை செய்தார். அதுக்கப்புறமா யாக்கோபோடும் உடன்படிக்கை செய்தார். இப்பொழுது அதே தேவனாகிய கர்த்தர் பாருங்க மோசேயோடு ஒரு உடன்படிக்கை செய்கிறார். என்ன ஒரு உடன்படிக்கை தெரியுமா? பாருங்க, இந்த உலகத்தில் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாக செய்வேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. அதிசயங்களை செய்வேன் என்று சொல்லி வாக்கு கொடுக்கிறார். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, இன்றைக்கு கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே மகா பெரிய அதிசயங்களை செய்ய போகிறார். யோசிக்க முடியாத பிரமிக்கத்தக்க அதிசயங்களை செய்ய போகிறார். அதனால தான் கர்த்தர் சொல்கிறார், எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களாம். பாருங்க, இந்த உலகத்துல பலவிதமான ஜனங்கள் இருக்கிறாங்க, பலவிதமான ஜாதியார் இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு கிருபை உங்களுக்கு கிடைக்கிறது. அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு அற்புதம் உங்களுக்கு கிடைக்க போகிறது. அதான் ஆண்டவர் சொன்னார், எந்த ஜாதிகளுக்கும் செய்யப்படாத அதிசயங்களை உனக்காக நான் செய்ய போகிறேன் என்று சொல்லுகிறார். பாருங்க, இது நமக்குன்னு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு ஸ்பெஷல் ஆசீர்வாதம், ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஆசீர்வாதம். இது கர்த்தர் உங்களுக்கு என்று சொல்லி கொடுக்கக்கூடிய பிரத்யேகமான ஆசீர்வாதம். கர்த்தர் உங்க வாழ்க்கையில அதிசயங்களை செய்வார். அந்த அதிசய பத்தி குறித்து என்ன தெரியுமா சொல்லப்படுகிற வேதத்துல பார்த்தீங்கன்னா, பாருங்க, உன்னோடு கூட இருக்கிற ஜனங்கள் யாவரும் கர்த்தருடைய செய்கை காண்பார்கள். அப்படின்னா உங்களோட யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவ்வளவு பேரும் பார்க்க போறாங்க. என்ன பார்க்க போறாங்க தெரியுமா? கர்த்தர் உங்க வாழ்க்கையில என்ன அற்புதங்களை செய்கிறார் என்று சொல்லி எல்லாரும் பார்க்கத்தக்கதாக கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். சில சமயத்துல பார்த்தீங்கன்னா அது நமக்கே ஆச்சரியமா இருக்கும். சுற்றில இருக்கிறவங்க பார்ப்பாங்க, இவங்க வாழ்க்கையில மாத்திரம் ஏன் இப்படி நடக்குது, எப்படி இப்படிப்பட்ட அதிசயங்களும் நடக்குதுன்னு சொல்லி யோசிக்கிற அளவுக்கு கர்த்தர் உங்க வாழ்க்கையிலே மிகப்பெரிய பலத்த அற்புதங்களை செய்வார். அந்த இடத்திலே வேதம் அதைத்தான் சொல்லுகிறது. எனக்கு அன்பான தேவஜனங்களே, கர்த்தர் மோசேயோடு கூட இருந்தார். மோசேயின் கைகளினாலே பலத்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தார். இன்றைக்கு அந்த உடன்படிக்கை கர்த்தர் மோசேயோடு கூட செய்தார். இன்றைக்கும் கூட கர்த்தர் உங்களோடு கூட ஒரு உடன்படிக்கை செய்கிறார். இந்த உலகத்திலே யாருக்கும் கிடைக்காத மிகப்பெரிய அற்புதங்களை செய்வேன், அதிசயங்களை செய்வேன். அது மாத்திரமல்ல, உங்களோடு கூட இருக்கிறவர்கள் அந்த அதிசயத்தை காண்பார்கள். மூன்றாவதாக பாருங்க, அந்த வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிற வார்த்தை என்ன தெரியுமா? நான் செய்கிற காரியம் பயங்கரமாயிருக்கும். அதில் ஆங்கிலத்தில் வாசிக்கிற போது டெரிபிள் திங்ஸ் என்று எழுதப்பட்டிருந்தது. டெரிபிள் என்று சொன்னால் பயப்படத்தக்க, ஃபியர்ஃபுல் அப்படின்னு சொல்லலாம். அப்ப அதனுடைய மூல பாஷையில பார்க்கிற பொழுது வேறு சில வார்த்தைகளும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன தெரியுமா? பாருங்க, ஹானரபிள், ரெஸ்பெக்ட்ஃபுல் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப கர்த்தர் உங்க வாழ்க்கையில செய்ய போகிற அதிசயங்களை பார்க்கிற போது அநேகருக்கு உங்களை குறித்த பயம் உண்டாகும். பயம் மாத்திரமல்ல, மதிப்பு மரியாதையும் உண்டாகும். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். எனக்கு அன்பான தேவஜனங்களே, மோசேயை பார்த்து இஸ்ரவேல் ஜனங்கள் பயந்தார்கள். அதனால மோசேக்கு அடங்கி இருந்தார்கள். ஏனென்று கேட்டால், மிகப்பெரிய தலைவனாக மோசே இருக்கிறதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், கர்த்தர் அவர் மூலமாக என்ன சொன்னாரோ அத்தனை காரியங்களையும் மோசேயின் கைகளால் நிறைவேற்றி முடித்தார். பலத்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் மோசேயை கொண்டு நடப்பித்தார். எகிப்து தேசத்திலே பத்து விதமான வாதிகள் வந்தன. எந்த ஒரு வாதியும் இஸ்ரவேல் ஜனங்களை தொடவில்லை. அத்தனை வாதிகளும் எகிப்திலே இருக்கக்கூடிய எகிப்தியர் மேல் மாத்திரம்தான் வந்தது. எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, கர்த்தர் உங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கிறார். ஆனா அதே சமயத்துல பாருங்க, கர்த்தர் மோசேயை கொண்டு அந்த செங்கடலை பிளந்தார். மிகப்பெரிய அற்புதத்தை செய்தார். ஆண்டவர் மோசேயை பார்த்து சொன்னார், உன் கையிலே இருக்கக்கூடிய கோலை எடுத்து சமுத்திரத்தை பிளந்து விடு என்று சொன்னார். ஆம், எனக்கு அன்பான தேவஜனங்களே, அவர் தன்னுடைய கைகளில் இருக்கக்கூடிய கோலை எடுத்தார். அந்த சமுத்திரத்துக்கு நேராக நீட்டினார். அந்த சமுத்திரம் இரண்டாக பிரிந்து வழி கொடுத்தது. அதே போலத்தான் இன்றைக்கும் கர்த்தர் உங்க கைகளை கொண்டு பலத்த அற்புதங்களை செய்வார். உங்க கைகளின் மூலமாக பெரிய காரியங்களை செய்வார். அது மற்றவருடைய பார்வைக்கு பிரமிக்கத்தக்கதாக, ஆச்சரியப்படத்தக்கதாக இருக்கும். அது உங்க வாழ்க்கைக்கு மதிப்பை கொண்டு வரும், மேன்மையும் கனத்தையும் கொண்டு வரும். அதனால தான் பார்த்தீங்கன்னா அவ்வளவு பேரும் இஸ்ரவேல் ஜனங்களும் மோசேயின் வார்த்தைக்கு பயந்து நடந்தார்கள், மோசேக்கு கீழ்ப்படிந்து நடந்தார்கள். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு கூட இருந்து மிகப்பெரிய பலத்த அற்புதங்களை செய்வார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்க நல்ல ஆண்டவரே, இன்றைக்கும் உடைய பிள்ளைகள் கைகளினாலே பலத்த அற்புதங்களை செய்ய போகிற நமக்கு நன்றி செலுத்துகிறேன். பூமி எங்கும் எந்த ஜாதியிலும் செய்யப்படாத அதிசயங்களை செய்வேன் என்று சொன்னீங்க. உங்களுடைய வார்த்தையின்படியாகவே பெரிய அற்புதங்களை செய்யுங்க, அதிசயங்களை செய்யும்படி நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமீன். God bless you.